ஆனா நம்ம பேசின சில வார்த்தைகள்ல எல்லாமே தப்பு தப்புன்னு மக்கள் ரொம்ப சொல்லியிருந்தாங்க.
மொழிங்கிறது நான் பேசுறது உங்களுக்கு விளங்குனா சரி, அதுதான் மொழி. அதுக்கு கண்டுபிடிக்கப்பட்டது தான் ஒவ்வொரு மொழிகளும். லாஸ்ட் டைம் நான் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணது, அதாவது திருநெல்வேலி, அதாவது உங்களோட ஊர்ல எப்படி ஒரு தமிழை பேசுறாங்க, எங்கட ஊர்ல அதாவது புத்தளம், மன்னார் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தமிழை வந்து எப்படி பேசுறாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. எங்கட நாட்டுல கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நண்பனுங்கிற ஒரு வேர்டை பல விதமா பேசுவாங்க. பொக்கம்பாங்க, உசுரும்பாங்க, கூட்டாளிம்பாங்க, பொறவிம்பாங்க, டபுள்ம்பாங்க. இது ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது.
என்னது, நண்பனுக்கு இவ்வளவு பேர் வச்சு சொல்லுவாங்களா உங்க ஊர்ல?
ஈஸ்டர்ன் ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால நம்ம குளிச்சியா அப்படி கேட்போம் தானே, அதை தண்ணி வாத்தியான்னு கேட்பாங்க. நான் வந்து எங்களோட யூனிவர்சிட்டி என்டர் பண்ண டைம், அப்பதான் நான் ஈஸ்டர்னுக்கு போறேன். அப்போ சில பேர் சொல்லுவாங்க கடும் கனகாட்டா கிடக்குண்டு. அப்ப நான் யோசிச்சேன், என்னடா கடும் கனகாட்டா கிடக்கு அப்படின்னு. அந்த கடும் கனகாட்டா கிடக்குன்னு சொல்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை அவங்க கடும் கனகாட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்களோட ஸ்லாங்ல. தவளை இருக்கு தானே, தவளையை உங்களோட ஸ்லாங்ல நீங்க எப்படி சொல்லுவீங்க?
தவளைய நாங்க தவக்கான்னு சொல்லுவோம், தவக்கலைன்னு சொல்லுவோம்.
மன்னார்ல இருந்து டிஸ்பிளேஸ் ஆன டைம்ல நாங்க ஒரு கேம்ப் ஒன்றுல இருந்தோம் முல்லைத்தீவு மக்களோட. அந்த மக்கள் திடீர்னு பொக்காம் பொக்காம் பொக்காங்கிறாங்க. அப்போ நாங்க எங்கடா பொக்காம் பொக்காம் அப்படின்ட்டு அங்க போய் பார்த்தா ஒரு தவளை ஒண்ணு ஓடுது. அப்ப நான் கேட்டேன், பொக்கா எங்க இருக்குன்னு கேட்டேன். இந்தா ஓடுதுன்றானு. இந்த தவளைய அந்த முல்லைத்தீவுங்கிற ஊர்ல பொக்கான்னு சொல்லுவாங்க.
ஐயோ, தவளைக்கு பொக்கான்னு சொல்லுவாங்களா? சிரிப்பா வருது.
லாஸ்ட் டைம் வந்து நீங்க கேட்டீங்க கிளிக்கு உங்களோட ஊர்ல என்ன சொல்றேன்னு. நான் சொன்ன பெத்தம்மான்னு சொன்னேன். உண்மையிலே இந்த பெத்தம்மான்னு சொல்றது வந்து ஒரு புத்தளத்துல ஒரு ஸ்லாங் உண்டு. நாங்க மன்னார், சரியா? அப்ப நாங்க ரொம்ப நாள் புத்தளத்துல இருந்ததால நாங்க அவங்களோட வந்து மிக்ஸ் பண்ணி தான் எங்களோட மன்னார் அந்த வேர்டை பேசுவோம். அப்போ லாஸ்ட் டைம் வீடியோ ஷூட் பண்ண பிறகு எனக்கே டவுட். ஆனா எனக்கு தெரியும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சூழல், புத்தளத்துல நிறைய பேர் பெத்தா பெத்தம்மான்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று பேர் கால் அடிச்சேன், அடே நான் ஊர்ல இருக்கும் போதெல்லாம் நீங்களும் கிளிக்கு வந்து பெத்தம்மான்னு தான்டா சொன்னீங்க அப்படின்னு சொல்லி, நாங்க இப்பயும் அப்படிதான் சொல்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க உண்மையா அப்படிதான் சொல்றாங்க. முல்லைத்தீவுல தவளைக்கு பொக்கான்னு தான் சொல்றாங்க. அது வந்து ஒவ்வொரு ஊர்ல வந்து அவங்க வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி சில வேர்டுகளை உருவாக்கி அது தமிழ் நினைச்சு பேசிட்டாங்க.
அப்படின்னா உங்க ஊர்லயும் எங்க ஊர் மாதிரி தானே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்லாங்ல பேசுறாங்க, அப்படிதானே?
இன்னொரு ஏரியா ஒண்ணு இருக்குது, அதை நாங்க வந்து பேருவலை அந்த சைடு சொல்லுவோம். அந்த ஏரியால என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறத எந்த செல்லியே அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்களோட ஸ்லாங். அதே நேரம் பாத்தீங்கன்னா எங்களோட வடக்கு மக்கள், அங்க நம்மளோட தமிழ் மக்கள் செறிஞ்சு வாழ்ற ஒரு ஏரியா, போனாங்க அப்படின்னு சொல்றதுக்கு போயினம் நெம்ங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் அது அவங்களோட ஸ்லாங். கிண்ணியான்னு ஒரு ஊர் ஒன்று, அங்க இங் அப்படிங்கிற வேர்டை சேர்த்து பேசுவாங்க. இங்க பாருங்க, சில வார்த்தைகள் அவங்களா கண்டுபிடிச்சாங்களா இல்லாட்டி அங்க எப்படி வந்தது அது வந்து நமக்கு தெரியாது. முல்லைத்தீவு ஆள்க வந்து தவளைய பொக்கான்னு சொல்றாங்க. அது மாதிரி ஜஃப்னா ஆள்க வந்து போயினம் வந்தினம் சொல்றாங்க. இது வந்து அவங்க அவங்க அப்ப இருந்த ஆளுக்கு அது உருவாக்குனது.